கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், இதை யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். பல்பொடி பல்பொடி ராமலிங்கா பல்பொடி. ஒண்ணு வாங்கின ரெண்டு இலவசம். பல்பொடி வாங்கின பிரசன் ஆக்கு போடுறது இலவசம். ஆங்கிலத்துல சொன்னதாங்க டங் கிளீனர், தமிழ்ல சொன்னா போடுறது.
நாக்கு போடுறது.
வாக்கு சுத்தமா இருக்கும்.
டேய் தம்பி, உங்களுக்கு நாக்கு போடுறது வேணுமா? வேணுமாடா?
ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியுது. முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஓப்பனா மனசை திறந்து ஓப்பனா விசாரிப்போம்.
ஓப்பனா.
இப்பெல்லாம் ஓப்பனாவே வேண்டாம், எல்லாம் புகார் புகாரா வருது. ஹாய்.
காலையில போயிட்டு வந்துட்டேன்.
நீ ஹாய் போன என்ன போங்கட்டி என்னைய டுபுக்கு. ஹாய்.
மதியம் ஒரு தடவை போனேன்.
யாரு போன?
மதியம் ஒரு தடவை போனேன்.
மதியம் ஒரு தடவை போனீங்க. அப்புறம் இறங்க முடிச்சவனே நீ போன என்ன போகாட்டி என்ன ஒரு மரியாதைக்கு ஹலோ அப்படி பிய தின்ன மாதிரி பேசுறா இழுச்சா புண்ணாக்கு.
இன்னும் காலையில தான். ஹாய் வணக்கம் வணக்கம் அப்படி சொல்றீ. நார புண்டை வாயில நல்லா வந்துடும்.
நல்லா சிரிக்கடா மாப்பிள, கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிடா.
பேச்ச கூட முதல்ல கலவர புண்டாகணும், கலவர புண்டாகணும்.
விடிகிற வரைக்கும் இந்த 15 பேர் ஏந்திரிச்சிங்க. என்ன ஆகும்? நல்லா சொல்லி தொலையா, நீ ஒழுங்கா பேசினாலே அப்படி சொல்லு.
எவ்வளவு பெரிய தொழிலா இருந்தாலும் சமாளிப்போம். அப்படி கேளு.
லவடைக்கா.
பால் பால் நோ பால்.
ஆமா, யார் நீங்க? எங்க தெரியுங்க?
நான் உள்ள இருந்து வர்றேன்.
எல்லாருக்குமே தெரியும், எல்லாம் கொட்டாய்க்குள்ள இருந்து வரோம்னு.
இது மேடை மாத்தியாச்சு, தேவையெல்லாம் பேசக்கூடாது.
அப்படியா? அதிகமா பேசக்கூடாது.
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
பொம்பளை மட்டும் நீ பேசியா?
ஆம்பளை தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
உனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
தம்பி ஒரு டேப் இருந்தா எடுத்துருவாங்க. யாருக்கு பெருசா இருக்குன்னு. மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
யாரு இன்னைக்கு என் மாப்பிள்ளைங்க தீர்ப்பு தான் பெரிய தீர்ப்பா இருக்கணும்.
நான் பஸ் ஓட்டுவேன். தீர்ப்ப சொல்லாத, தீர்ப்ப சொல்லு.
தீர்ப்பு கழுவிட்டு கழுவி ஓட்டுவியா?
நான் பஸ் ஓட்டுவேன், நீ ஓட்டுவியா? நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
ஓடுவேன் ஓடுவேன் ஓட்டுவேன் ஓட்டுவேன்.
கை கொடுமா. கழுதையை ஓட்டிருந்தா நான் எல்லாம் உனக்கு கொசு மாதிரி.
ஆமா, நீலாம் எனக்கு என்னது நாலு.
ஆத்தாடி எத்த தண்டி. கழுதைக்கு எத்தனை காலு? பொட்டை கழுதைக்கு 4 காலு.
ஆமா, உனக்கு தானே தெரியும்.
கிடா கழுதைக்கு எத்தனை காலு? கிடா கழுதைக்கு 5 காலுமா.
அப்படியா?
4 மூலை 4 கால் இருக்கும்.
ஓஹோ.
கீழே குனிஞ்சு பாரு, நடு ஒரு மூர்த்த கால் இருக்கும்.
ஏய், உன் மூத்தாக்களை கொண்டு போய் எங்கிட்டாவது விடு. ஆள் முகர
பெரிய வெண்ண மாதிரி பேசுற வெண்ண போ வெண்ண.
அதிகம் பெருச இலக்கண கருப்புனா நீ.
நீ வெண்ண, முக்கா வெண்ணம், தங்கச்சி வேணும், நாத்தனா வேணும், குழந்தையா வேணும், உம்மா வெண்ண,
இன்னும் என் குடும்பத்துல இன்னும் யாராவது விட்டு போனா எல்லாரும் கூப்பிடு.
பொம்பளை வெண்ண நான் நிரூபிக்கிறேன்.
எப்படியா சொல்லுவ?
பாப்போமா?
எப்படி சொல்லுவ?
வெண்ண எதுல இருந்து வரும்?
தயிர், மோரு, பாலு.
தயிர், மோரு, பாலு.
ஆமையா,
மாட்டுக்கு எந்த இடத்துல வரும்?
மாட்டு காம்புலேந்து நாலு.
மாட்டுக்கு எத்தனை காம்பு? உனக்கு தெரியல. மைக்க மாத்து. பால் எதுல இருந்து வரும்?
பெரிய பெரிய உலகமாக நடிப்புக்கார.
பால் எதுல இருந்து வரும்?
பால் காம்பு நாலு.
மாட்டுக்கு எத்தனை காம்பு? உனக்கு
என்னடா இன்னைக்கு ஒரு முன்னேற்றம்.
மைக்கு மைக்கு
நன்மைக்கு
எல்லாம் தீ மைக்கு, தீ மாதிரி இருக்கணா, அதான் தீ மைக்கு.
நன்மை. ஆமா ஆமா. கேள்வி.
பசுமாட்டுல இருந்து பால் வருமா, காளை மாட்டுல இருந்து பால் வருமா?
பசுமாடுதாயா?
பசுமாடுங்கிறது ஆணினமா பெண்ணினமா?
பெண் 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 பெண்
பால் கொடுக்குற ஆனா பொண்ணா? அப்ப நீ தானே வேணா என்னை பொண்ணு இருக்க போட்டனா?
பெண் மாடு சும்மா என்ன பண்றது எனக்கு பாரு.
அடிக்கடி நீ என் கை வைக்கிற நெஞ்சில நீ வைக்கிற மாதிரி நான் வச்சா என்ன ஆகும்?
நீ வச்சுனா 10,000 ரிப்போர்ட் போடணும்.
அதுதான் எப்பவுமே ஒரு விஷயம் பாத்தியா, ஆம்பளை எப்பவுமே அவசரப்பட மாட்டான்.
என்னங்க? சரிங்க.
நின்னு நிதானமா செஞ்சா அடுத்த வருஷம் வரைக்கும் யாவும் இருக்கிற மாதிரி தொழில் பண்ணணும்.
நீங்க யார போட்டு செய்வீங்க? யாரா இருந்தா என்ன, அந்நேரத்துக்கு கிடைச்சா போதும், எப்படியோ செஞ்சா சரின்னு செய்வீங்க.
நீங்க அவசரப்பட்டு லவுக்குன்னு கை வச்சிருவீங்க. அதெல்லாம் வேற ஆளுக்குமா, நம்மளாம் நினப்பு இருக்கிற மாதிரி வச்சிடணும்.
கைகுடியா நம்பர் 1 நீதான், நாடக உலகத்திலே சிறந்த நல்லவே அப்படின்னு சொல்றியா?
நம்ம எப்பவுமே சரியா இருக்கணும். எதுல நல்ல பேர் வாங்குறது ரொம்ப நாள் ஆகும், கெட்ட பேர் கொஞ்ச நேரத்துல வாங்கிடுவோம்.
ஆமா. ஆமா, நீ ரொம்ப
அவர் மட்டும் சொல்றேன், என்ன விட்டுட்ட பத்தியா?
ஐயோ, எனக்கு முன்னாடி உனக்கு நம்பர் என்ன கண்டுபிடிக்க முடியல.
ஒழுக்கமான ஆளுதான். நீதாயா வாத்தியார பேசாம இருயா.
இல்ல நம்பர் கண்டுபிடிக்க முடியாம கோளாறா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா ஒன்னா நம்பர் ரெண்டு கொடுத்துட்டாங்க, அதுக்கு முன்னாடி ஒண்ணுன்னா ஜீரோ தான், வேற வழி கிடையாது.
எல்லாம் அவுட்டா பாடுறா வருது. ஆமா, இருந்துட்டு போகுது.
ஒண்ணுக்கு முன்னாடி ஜீரோ, அந்த ஒண்ணுக்கு இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் போய் அடி நானும் வேணாம்.
ரெண்டு ஒண்ணுக்கு முன்னாடி. ஆமாங்க. இந்த பக்கம் வந்தா ஏ வந்தா நீ போய் இப்பதானே அடிச்சுட்டு இருக்க, மரியாதை கெட்டு போயிடும்.
10மா ஒண்ணு இந்த பக்கம் ஜீரோ இருந்தா ஒண்ணு, ஜீரோ கிட்ட இருந்தா அந்த பக்கம் ஒரு ஜீரோ வந்தா அந்த பக்கம் ஜீரோ வந்தா அந்த பக்கம் ஜீரோ வந்தா ஜீரோவே போயிடக்கூடாது.
இந்த பக்கம் இருந்தா ஆமா ஆமாங்க 10ங்க. என்ன 100 1000. பெரிய கணக்க புள்ள பேர நீ இந்த கணக்கு எங்க மாப்பிள்ளைக்கெல்லாம் தெரியாது சொல்லி கொடுத்துருக்க.
தேவையெல்லாம் பேசாத, நான் ரொம்ப கோபக்காரன், என்ன பத்தி தெரியாது உனக்கு.
ரொம்ப அதிகமா பேசாத. நானும் கோபக்காரி. ஏ ராமலிங்கம், என்ன என்ன மணப்பாறை ராமலிங்கனா எங்களுக்கு 2 கொம்பு முளைச்சிருக்கா?
போனே உமா போன போய் ஒரு பொம்பளை பிள்ளை விடுறேன். திண்டுக்கல் அய்யலூர் ராமலிங்கம்மா
சும்மா நிறுத்தியா? எல்லாம் இருக்கிற மாதிரி தானே உனக்கு இருக்குது.
அப்படி நினைச்சிடாத.
வாய் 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 என்ன சவுடாரா? ஓ சட்டமா?
எல்லாத்துக்கும் வாய் கண்ணு காது எல்லாமே இருக்கும், ஆனா வித்தியாசம் இருக்கும்.
இல்ல உனக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்குது.
ஆம்பளை எல்லாரும் ஆம்பளை தாம்மா, பொம்பளை எல்லாரும் பொம்பளை தான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு மட்டும் வித்தியாசமா இருக்கும்.
ஏங்க என்னதுங்க?
ஆம்பளை கைராக பார்த்திருக்கியா?
ஆமாங்க.
என் கைராக வேற மாதிரி இருக்கும், தம்பி கைராக வேற மாதிரி இருக்கும்,
அவன் ரொம்ப கையில பாப்பாரோ.
உன் வாய் ஒரு மாதிரி இருக்கும்.
கை வேலை பார்த்தாதான் நல்லது.
என்ன சொல்ல வர?
பெண்களுக்கு அளவு வாய் தாம்மா, ஆம்பளைக்கு அளவு என் பெருவரல பார்த்திருக்கியா?
உனக்கு தெரியல,
கணா பெருவரல கணா, இதுதான் நீளம்.
காலு காலு அப்படி சொல்லு.
அவ்வளவுதான் வித்தியாசம். தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாட்டி விட்டுரு.
வாய்ப்பே இல்லை ராஜா.
என்ன இங்க இந்த டேப் போட்டு அழகா வந்திருக்கா?
விஷயம் அவ்வளவுதாம்மா.
ஆமாங்க.
விஷயம் அங்க வச்சிருக்கான் பாத்தியா?
ஆமா ஆமா.
வல்லவனுக்கு புல்லு ஆயுதான், கட்டிங்க ஆயுதான், ஒண்ணுமே இல்லாட்டி செவனே தேடிய வேண்டியதான்.
புல் கத்தியா? ஐயோ அவரெல்லாம் வரல இன்னைக்கு.
நேற்று என்ன தேடி 50 பேர் வந்தா அடிக்கிறதுக்கு 50 பேர்த்த நான் ஒரே ஆளை சமாளிச்சேன்.
எதுக்கு? எப்படிங்க ஓடி போயிட்டியா?
ஓடி போயிட்டேன். அம்மா திருப்பிட்டு அடிச்சல்ல, மூத்திரம் தான் பயத்துல தானே வரும்.
அட பயந்தாங்கோழி பயல, என்ன அப்படி?
ஒரு கொடையில எத்தனை பேர் நினையாம போக முடியும்?
ஒரு கொடையில எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் 2 3 பேர் கூட போலாம்.
நாங்க 15 பேர் நினையாம ஒரே கொடையில போனோம்.
எப்படிங்க?
அனைத்தான் மழை வேலை இல்ல. ஒரு சைக்கிள் எத்தனை பேர் போக முடியும்?
ஒரு சைக்கிள்ல 3 பேர் போலாம்.
இந்த திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன், 102 பேர் ஒரே சைக்கிள்ல போனாங்கம்மா.
எப்படிங்க மாப்பிள்ள 102 பேர் போக முடியும்?
ஓட்டுநவர் 100 சகான், அவர் சுருக்கமா 100 100ன்னு கூப்பிடுவாங்க. முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர். 102 வந்துருச்சா?
நீ என்ன சோத்தத்தான் தின்னியா?
கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடுறேன்.
அது என்ன
கோணானா கொழுக்கட்டைங்க, பூனானா புரோட்டா, சூனானா சூப்பு.
கொழுக்கட்டை பரோட்டா
எப்ப
சாப்பிட்டா 9 மணிக்கு மேல நல்லா இருக்குமா, உடம்புக்கு நல்லது.
சூப்பு காலையில உண்டு.
எலுமிச்சம்பழம் பார்த்திருக்கியா? அது ஆம்பளையா பொம்பளையா?
ஆமா. எலுமிச்சை பழத்தை எப்படி ஆம்பளை பழம் கண்டுபிடிப்ப?
ஓ, எலுமிச்சம்பழங்கிற ஆம்பளை.
எப்படிங்க?
எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சா என்ன வரும்?
என்ன ஒரு ஆறு
சாறு வரும். சாருங்கிற வாத்தியார் தானே, டீச்சர் தானே பொம்பளை.
எது கொட்டை மிச்சம்.
எலுமிச்சம்பழத்துல என்ன மிச்சம்? எங்களுக்கு அதானே மிச்சம்.
அப்படி சொல்லு.
10 லட்ச ரூபா போட்டு செலவு பண்றேன். பழம் வைக்க இடம் இருக்கு, தேங்காய் வைக்க இடம் இருக்கா? வேதனைப்பட்டா முடியுமா? முடியாது ராஜா, ஒண்ணுமே பண்ண முடியாது.
மொகர மொகர முடியாது முடியாது.
சூப்பருக்கும் ஆப்பருக்கும் என்ன வித்தியாசம்?
சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
நிறைய வித்தியாசம் இருக்குமா?
எப்படி சொல்றீங்க?
நீ எனக்கு பொண்டாட்டியா வந்தா சூப்பர், உன் தங்கச்சி இருந்தா அதான் ஆப்பர்.
சரி இருக்கு. அப்படிதான் வீடியோ கால் பேசிட்டு இருக்கேன்.
தங்கச்சி இல்லாட்டினா அது அப்பா.
அதான் அப்பா இருக்குல்ல,
அம்மா இருக்கா முகரைய பாரு.
அம்மா
அது இல்லைன்னா வாய்ப்பு கிடைக்குமா?
உனக்கு உண்டுப்பா.
அதைத்தாம்மா சொல்ல வர்றேன். ஒரு பேச்சுக்கு நீ தான் பொண்டாட்டின்னு வச்சுக்க.
வச்சுக்கவா உங்க அக்காவா?
எங்க அக்கா உனக்கு என்ன வேணும்?
நாத்தனா?
ஏன் நாத்துனாரு?
ஏங்க
நான் உன்னை போட்டு நீ ஏத்துனாரு. தாலியை ஏத்துனாரு, அதனால நாத்துனாரு.
சொல்லியா பிள்ளைகளை சிரிக்கிறியா?
மாமனுக்கு மாமனாருக்கு என்ன வித்தியாசம்?
மாமன் மாமனாரு என்ன வித்தியாசம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா மாமனை கூப்பிடுவேன்.
மாமா என்ன வேணா?
உன்னையே கல்யாணம் பண்ணிட்டா என் மாமனாருங்கிறேன். கல்யாணம் பண்ணும்போது வாட்சு மோதிரம் ஆடு மாடு கோழி குஞ்செல்லாம் இழுத்து நாரா உரிச்சிருவேன். அதனாலதான் மாமன் நாரு.
நாரு அருமை அருமை.
நல்லா நார் நாரா. அங்கதான் விஷயம்.
நாரி நாத்து எடுத்து
வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன காரி?
வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும்
வீட்டுக்காரி ஆட்டக்காரி ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
நிறைய வித்தியாசம் இருக்குமா?
எப்படிங்க?
அட்வான்ஸ் வாங்கிட்டு ஆடினா ஆட்டக்காரி, அட்வான்ஸே வாங்காம ஆடினா அதான் வீட்டுக்காரி. ஒரு பாட்டுக்கு ஆடினா ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடினா அதான் வீட்டுக்காரி.
ஓஹோ, அவ பாட்டுக்கு ஆடுனா உண்மைதான் உண்மைதான்.
சிரைச்சவனுக்கும் சிரைக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம்?
சிரைச்சவே சிரைக்காத ஏப்பா இதெல்லாம் எனக்கு ஆம்பளை பொம்பளை கேட்கிற அறிவு இருக்கா?
ஏப்பா
ஏ ஆம்பளை கிட்ட கேட்க லூசு.
ஏமா மசருதாம்மா.
என்னது?
சிரைச்சவனுக்கு மசர் இருக்காது, சிரைக்காதவனுக்கு மசர் இருக்கும்.
ஆமா ஆமா.
இவ்வளவுதானே.
அடே அப்பா குடிக்காரனுக்கா?
குடிகாரனுக்கு வாட்சுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. ஆமா, வாட்சுக்குள்ள உள்ள என்ன பண்ணோம்?
எப்படிங்க? என்ன பண்ணோம்?
சுத்திட்டே இருக்கும்.
சுத்திட்டே இருக்கோம் சுத்திட்டே இருப்பேன்.
குடிகாரன் தண்ணியை போட்டு என்ன பண்ணுவேன்? அதான் வித்தியாசம்.
அடே அப்பா நல்லா நோட்ஸ் எடுத்துக்க மாப்பிள்ள.
பேண்ட் சிப்புக்கும்
நீ கோழி முட்டைக்கு பேனு சிப்புக்கு என்ன வித்தியாசம்?
கோழி முட்டைக்கும், என் பேண்ட் சிப்புக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
என்ன வித்தியாசம்?
கோழி முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
கோழி முட்டையில குஞ்சு.
என் பேண்ட் சிப்புக்குள்ள நீ தான் சொன்ன, நான் சொன்னேன்.
தம்பி இதெல்லாம் நோட்ஸ் எடுக்காதப்பா, அழிச்சிரு அழிச்சிரு.
இதெல்லாம் நோட்ஸ் எடுக்காத.
வேண்டாம் வேண்டாம்.
ஊர்ல தீ பிடிச்சா என்னதி?
முடுத்தி காட்டுத்தி மலைத்தி வீட்டுத்தி.
காட்டுல தீ பிடிச்சா, மலையில தீ பிடிச்சா, வீட்டுல தீ பிடிச்சா, புளியில தீ பிடிச்சா. உன் பேரை நான் கேட்டேனா? பாம்புக்கு எதுல விஷம்?
இல்லப்பா பாம்புக்கு பாய கொடுக்கு. பல்லு பல்லு கொடுக்கு.
பல்லுல. தேளுக்கு
உனக்கு உடம்பெல்லாம் விஷமியா?
என்ன பண்றது? கக்க முடியாம கிடக்குது. வாழை மரம் பார்த்திருக்கியா?
ஆமாங்க.
வாழைக்கு இலை அழகு, தென்னைக்கு கொலை அழகு, உமாவுக்கு எல்லாமே அழகுமா.
கொலையழகு மரியாதை கெட்டு போயிடும். என்னைக்குமே குறிப்பா சொல்லாத, பொதுவா சொல்லி பழகியா.
முகம் அழகுமா. நான் ஆடுனா, பாடுனா, ஓடுனா, உட்காந்தா, படுத்தா, எனக்கு இந்த மாதிரி வேலைத்தாம்மா பிடிக்கும்.
அப்படி சொல்லுவேன். ஆடுவேன் ஆடுவேன் ஓடுவேன் ஆடுவேன்.
கை விடுமா.
வேணாங்க.
படுக்க வேணாமா வந்திருக்கேன். எப்பவுமே நின்னுக்கணும்.
நின்னுக்கிறா.
ஏன் ஆள் வந்தா உருவிட்டு ஓடிடணும்.
என்கிட்ட நீ வாங்கியிருக்க அப்பனா
எவ்வளவு வெளியே சொல்லியிருப்போமா? அதெல்லாம் கம்பெனி சீக்கிரட்டு. என்ன கலை? எப்பவுமே கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அச்சம் மடம் யானம் பைப்பு.
பயிர்ப்பு பயிர்ப்பு கையிருப்பா இருக்கணும்.
கையிருப்பு வச்சுக்கணும். எப்பவுமே சேமிப்பு அவசியம்.
ஆமா,
அதனால எப்பவும் ஒரே மாதிரி இருக்க முடியாது.
முடியாது.
பழம் காயாகும், காய் பழமாகும்.
காய் பழமாக, பழம் மறுபடியும்
அதனால மேல இருக்க கீழே வருவான், கீழே இருக்க மேல போவான்.
ஆமா, என்னைக்குமே கண்டிப்பா.
எப்பவும் சரியா இருக்கணும்னா நம்மள சரியா வச்சுக்கணும். ஆட்டம் போட வந்து அம்மா உங்க அடுத்த கால அம்மா
ஆட்டோட வந்து அம்மா ஆட்டோ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ குத்து அமுக்கு ஏ தள்ளு.
எப்படி ஊரோர நான் இருக்க,
அடி ஊரோட நான் இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க, உன்னை போல பேரழகி இல்லாட்டினா
உன்னை போல பேரழகி நம்மளா சொல்லிக்கணும். ஆறு மாட்டாவை கூட சேர்ந்து உன்னை போல நாட்டு கட்ட
உன்னை போல நாட்டி கட்ட
நான் இந்த ஊரியலுக்குள்ள காணலையே.
இந்த ஊரியலுக்குள்ள
என்னது
ஊர்னா 100 வீடு இருக்கும், தோட்டத்துல ஒரு வீடு இருக்கும்.
ஊரு? சரி, என்னது?
அதுக்கு பேரு ஊர் இருக்கா?
இல்ல.
அதுதான் ஊரியல். என்ன உங்க தானா தானே நன்னே நானே
தனனா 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 தன்னானே
போடு. சிங்கினா சிங்கியடி, சிரிச்சா நெத்தியடி, வஞ்சி வள குணுஞ்ச வளைஞ்சு கும்மியடி.
போடு. பிறந்தா பிறக்கணும் புள்ள ஜீவன் போல போல. ஏய் ஆ ஆ ம் ஏ
ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
என் வீட்டுக்காரி.
ஏ வீட்டுக்காரி,
பாவ ரெண்டு மகராசிகளும் வீட்டுல தூங்குவாங்க. ஏ ரோசா பூசேலக்காரி
ஏ ரோசாப்பு சேலக்காரி,
நான கட்டுமா?
உங்க சௌரியம்.
தப்பா நினைக்காதீங்கண்ணே. 48 நாள் விரதம் இருந்து பழனி மலைக்கு மாலை போட்டு போறோம்.
சரி, நக்குவான்
பஞ்சாமிரதம் வாங்கி என்ன பண்ணுவீங்க? நாட்கோட் தமாக்கா. தேனை வாங்கி என்ன பண்ணணும்?
தேனவங்க என்ன பண்ணணும்?
நாட்கோட் தமாக்கா. லொஜக் மொஜக்.
போச்ச.
நம்மெல்லாம் கம்பெனியே வேற. குலோப் ஜாம்.
அவன் வெளியில வந்துட்டான்.